ஆட்சி பண்ணுறவங்க வந்து பள்ளிக்கூடங்கள் நடத்துறதுனால அவங்க வந்து மூன்று மொழி படிக்கலாம். அப்போ வந்து பணம் கட்டி படிக்கிறதுக்கு வசதி இருக்கிறவங்க மூன்று மொழி படிக்கலாம்.
தமிழ்நாட்டை விட்டு நீங்கள் வெளியே சென்று எந்த ஒரு காரியம் செய்ய வேண்டுமென்றால் உங்களுடைய அன்றாட தேவைக்கு ஹிந்தி இல்லாமல் உங்களால் வாழ முடியாது. அது
என்னுடைய குழந்தைகளும் மூன்று மொழியும் படிக்கிறதுக்கு ஆசை தாங்க, படிக்கணும், படிக்க வைக்கிறேன்.
மும்மொழி கொள்கை எல்லாருக்கும் வேணும்.
ஆனால் ஒரு மொழி தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட்டில். இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து மூணு மொழி வந்துச்சுன்னா பரவாயில்லைங்கண்ணா.
சூலூர் பஸ் ஸ்டாண்டில் மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி பாஜக மாநில துணைத் தலைவர் கனக சபாபதி தலைமையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. பொதுமக்கள் மும்மொழி கொள்கையை ஆதரித்து ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
மூன்று மொழி கொள்கை ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா இங்கேருந்து நம்ம மற்ற ஸ்டேட்டுக்கோ இல்லை வேறு இடத்துக்கோ போகணுன்னா ஒரு மொழியை வச்சுட்டு தமிழ் இங்கிலீஷையும் வச்சுட்டு சர்வே ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் மூன்றாவது மொழியாக நம்ம ஒரு மொழியை படிச்சுக்கும் போது இன்னும் பக்கத்து ஸ்டேட்டுக்கெல்லாம் போகும்போதோ இல்லை மற்ற இடத்துக்கு போகும்போதோ ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக மற்ற எல்லாத்துக்கும் ரொம்ப பயன்பாடாக இருக்கும். அவங்களோட வெளியில் போகிறக்கான ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். அதனால் தமிழ்நாட்டில் மூன்று மொழிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. பணக்கார வீட்டு குழந்தைங்க மட்டும் மூன்று மொழி படிக்கணும், ஏழை வீட்டு குழந்தை ரெண்டு மொழி தான் படிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. கல்விங்கிறது எல்லாத்துக்கும் சமமான ஒன்று, மொழிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவான ஒன்று. அதனால் எல்லாருமே வந்து அவங்கவுங்க விருப்பப்பட்ட மாதிரி மூன்றாவது மொழி ஒரு மொழி கண்டிப்பாக படிப்பாங்க. தமிழும் வளரும், அதே மாதிரி கல்வியும் வளரும்.
தமிழ்நாட்டில் வந்து தனியார் பள்ளிகளில் மூன்றாவது மொழி இருக்குது, அரசு பள்ளியில் 2 மொழி இருக்குது. அரசு பள்ளி மூணாவது மொழி வேண்டாங்கிறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க வந்து பணம் இருக்குது, அரசாங்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஆட்சி பண்ணுறவங்க வந்து பள்ளிக்கூடங்கள் நடத்துறதுனால அவங்க வந்து மூன்று மொழி படிக்கலாம். அப்போ வந்து பணம் கட்டி படிக்கிறதுக்கு வசதி இருக்கிறவங்க மூன்று மொழி படிக்கலாம். பணம் கட்ட முடியாதவங்க வந்து ஏழையாகவே இருக்கணும், படிப்பறிவும் கம்மியாகவே இருக்கணுங்கிறதுனால அரசு பள்ளியில் எப்படி வச்சுருக்காங்க. பார்க்க போனால் பாதி கவர்மெண்ட் ஸ்கூலை விட ப்ரைவேட் ஸ்கூலில் அதிகமாக மூன்று மொழிகள் படிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால் மூன்று மொழி வந்து ரொம்ப அவசியமான ஒன்று தமிழ்நாட்டுக்கு.
மும்மொழி கொள்கையை ஆதரித்து பேசுகிறேன். நான் கடந்த 30 வருடங்களாக 35 வருடங்களாக இராணுவத்தில் பணிந்து வருகிறேன். இந்தியின் அருமை எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். தமிழ்நாட்டை விட்டு நீங்கள் வெளியே சென்று எந்த ஒரு காரியம் செய்ய வேண்டுமென்றால் உங்களுடைய அன்றாட தேவைக்கு ஹிந்தி இல்லாமல் உங்களால் வாழ முடியாது. இந்தியா முழுவதும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் அதிகமாகிறது. எனவே ஒரு சாதாரண குடிமகனாக நான் மும்மொழி கொள்கையை நான் ஆதரிக்கிறேன்.
என்னுடைய குழந்தைகளும் மூன்று மொழியும் படிக்கிறதுக்கு ஆசை தாங்க, படிக்கணும், படிக்க வைக்கிறேன்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்களா இல்லை
ப்ரைவேட்டில் தான் படிக்கிறாங்க.
கவர்மெண்ட் ஸ்கூலில் மூன்று மொழி இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இனி வருங்காலத்துக்கு தேவை தாங்க.
மும்மொழி கொள்கை எல்லாருக்கும் வேணும். அதை ஒத்து தான் நான் கையெழுத்து போட்டிருக்கேன்.
தமிழ்நாடு அரசு வேண்டாங்கிறாங்களே.
தமிழ்நாடு அதான் இது அவங்க சதித்திய செய்கிறது போல் தான் செய்கிறாங்க.
ம்.
எல்லா மக்களுக்கும் வேண்டியது வந்து மூணாவது மொழி கண்டிப்பாக வேணும்.
ம்.
அதை வலியுறுத்தி தான் நான் கையெழுத்து போட்டிருக்கிறேன்.
சரி, உங்கள் குழந்தை வந்து எத்தனை மொழி படிக்கிறாங்கண்ணா?
ஆனால் ஒரு மொழி தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட்டில். இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து மூணு மொழி வந்துச்சுன்னா பரவாயில்லைங்கண்ணா.
சரிங்க. ஆ.
அது வந்து
தனியார் ஸ்கூலில் எத்தனை மொழி படிக்கிறாங்க?
அண்ணா அங்கே எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்கண்ணா. ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷு எல்லாமே, கன்னடா முதற்கொண்டு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்கண்ணா.
ஆ.
ஆனால் தமிழ் இங்கே கவர்மெண்ட்டில் வந்து தமிழ் மட்டும்தான் நடத்துகிறாங்கண்ணா.
ஆ. இதனால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதா?
பாதிப்பு எங்களால் வந்து தனியார் ஸ்கூலில் சேர்த்த முடியாதுங்கண்ணா.
ம்.
அதுங்காட்டிக்கு நாங்கள் வந்து இல்லாத அன்றைக்குன்னு ஒரு 500 ரூவாய்க்கு ஓடும் வண்டி, அந்த 500 ரூவாய வச்சு குடும்பத்தை பார்ப்போமா, இல்லை நாங்கள் பள்ளிக்கூடத்தை இதை பார்ப்போமா?
ம்.
அதாண்ணா எங்களால் முடியாதுண்ணா. அதுங்காட்டி கவர்மெண்ட்டில் பக்கத்தில் இருக்கிறங்காட்டி கவர்மெண்ட்லேயே சேர்த்தி விட்ருக்கோங்கண்ணா.
சரி, கவர்மெண்ட் பள்ளியில் மும்மொழி வேணுமா?
என்ன? ஆ கண்டிப்பாண்ணா. இருந்தால் பரவாயில்லண்ணா, எல்லா மொழியும் வந்துட்டால் பரவாயில்லண்ணா.